ஒரு ஊர்ல ஒரு பெரிய ராஜா ஒருத்தர் இருந்தாராம். புதுசா வந்த இடங்களை அவரோட ராஜ்யத்தை தொடங்க நினைச்சாராம். அதுக்கு ராஜா தன் மக்களோட சேர்ந்து கஷ்டப்பட்டு புது நிலத்துக்கு போகிற வரைக்கும் பயணம் செஞ்சுட்டே போனாரு. ராஜா நிலத்தை பார்த்துட்டு அது அவங்களோட புது வீடா இருக்கணும்னு நினைச்சாரு. அங்க ஒரு பிரம்மாண்டமான கோட்டையை கட்டணும்னு யோசிச்சாரு. மக்களே, நம்ம இங்கேயே தங்கி கோட்டையை கட்ட தொடங்கலாம். நம்ம சிறப்பாவும் வேகமாவும் வேலை செய்யணும். தளபதிகள் சொல்றத கேட்டு நடங்க. என்ன பண்ணணும்னு அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. மக்கள் எல்லாரும் கலைஞ்சு போய் அவங்க வீட்டுகளை கட்ட ஆரம்பிச்சாங்க. ராஜாவோட பொறாலி அவர் உட்கார ஒரு குடிசையை கட்டினாரு. அதுக்கப்புறம் அவர் தலைமை சேனாபதிய கூப்பிட்டாரு. சேனாபதி, இந்த ராஜ்யத்தை நான் சீக்கிரமா கட்டணும். வேகமா வேலை செய்யற ஆட்கள் தான் நமக்கு வேணும். நம்ம கெட்ட நேரம் என்னன்னா, நம்ம நிலத்தை சுத்தி தண்ணியே இல்ல. ஒரு குளம் இருக்கு, ஆனா ரொம்ப தூரமா இருக்கு. உடனே பானைகளை செய்ய ஆட்கள் வேணும். அவங்க செய்யற பானைகளை வச்சுதான் தண்ணி கொண்டு வரலாம். மன்னா, ராஜாவே, இது ரொம்ப கஷ்டமான வேலை. அதுவும் நம்ம கிட்ட மொத்தமாவே ஒரே ஒரு குயவன் மட்டும்தான் இருக்கான். அதொன்னும் பரவாயில்ல, அவ வேகமா வேலை செஞ்சு நூறு பானைகளை செய்யணும். அப்போ எல்லாரும் அதை வச்சு தினசரி தேவைக்கு தண்ணி எடுத்துட்டு வரலாம். நம்ம இங்க கோட்டை கட்டணும்னா நிறைய தண்ணி வேணும். நீ போய் உடனே அவனை என்கிட்ட கூட்டிட்டு வா, போ. அங்க இருந்தவங்கள ஜாம்புன்னு ஒரு ஆள் இருந்தான். ஜம்பு பானை செய்யற ஒருத்தன். அப்போதான் அவ ஓய்வெடுக்கலான்னு பார்த்தப்போ சேனாதிபதி சில பொறாளிகளோட வந்தாரு. ஜம்பு, ராஜா உன்னை உடனே வர சொன்னார்ப்பா. நீ இப்பவே எங்களோட ராஜா இருக்கிற இடத்துக்கு வா. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? இல்ல, ஒரு முக்கியமான வேலை விஷயமா உன்கிட்ட பேசணும்னு இருக்காரு. என்னோட வா. இதுக்கு முன்னாடி ராஜாவை நேர்ல பார்த்ததே இல்ல. அதனால அவ கிட்ட இருந்த ராஜாவுக்கு என்ன வேணும்னு யோசிச்சான். ஏன்னா அவ சாதாரணமான பானை செய்யற ஒருத்தன்.
ஜம்பு ராஜா இருந்த இடத்துக்கு போய் குனிஞ்சு வணங்கினான். ராஜாவே, என்ன கூப்பிட்டீங்களா? நான் எப்படி உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லுங்க. நீ பண்ணைகள் செய்யறவன் கேள்விப்பட்ட, அப்படியா? ஆமா ராஜாவே. அப்புறம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இங்க இருக்கிறதுலயே உனக்கு மட்டும்தான் நல்ல பானைகளை செய்யறது எப்படின்னு தெரியுமாமே. நான் உனக்கு ஒரு வேலை தரேன், அதுல உன்னோட எல்லா திறமையும் காட்டு. முக்கியமா நீ வேகமா வேலை செய்யணும். ரொம்ப நேரம் எடுத்துட்டு என்னை ஏமாத்திடாத. இப்பவே போ, வேலை செய். ஆனா ராஜாவே. ஜம்புவ ராஜாவோட இடத்துல இருந்து வெளியே கொண்டு வந்து விட்டுட்டு உடனே வேலை செய்ய தொடங்க சொன்னாங்க. அவனுக்கு ராஜா கிட்ட பேசவோ இல்ல அவனோட பக்கத்துல இருந்த தேவைகளை சொல்ல கூட ஒரு வாய்ப்பு தரல. இது அவனே தனியா பண்ணணும். ஜம்பு அவனோட கருத்துக்களை ஒரு பக்கம் போட்டுட்டு பானை செய்ய தொடங்கினான். அது ரொம்ப பொறுமையா நீண்ட நேரம் செய்யற வேலையா இருந்துச்சு. அவ ரெண்டு பானைகளை செய்யறதுக்குள்ள சூரியன் மறைஞ்சு எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. அடுத்த நாள் சூரியன் உதிச்சதும் சேனாபதி ஜம்பு சேனாபதி ஜம்பு தங்கியிருந்த இடத்துக்கு போனான். ஜம்பு, எழுந்து வேலை செய்ய தொடங்கு. இன்னைக்கு நீ நூறு பானைகளை செய்யணும். வேலையாட்கள் எல்லாரும் கட்டிட வேலையை ஆரம்பிக்கணும். ஆனா ஐயா, நூறு பானைகள் எப்படி? உன்னோட சேனாபதி கிட்ட கேள்வி கேட்காத. ஜம்பு இப்ப ரொம்ப பயந்துட்டான். அவனால ஒரே நாள்ல நூறு பானைகளை செய்ய முடியாது. அவ வேகமா அவனோட வேலைய அவனோட வேலைய ஆரம்பிச்சிட்டான். ஏற்கனவே பாதி நாள் முடிஞ்சிச்சு. வேலையாட்கள் எல்லாரும் ஜம்பு கிட்ட வந்து பானைகளை கேட்க ஆரம்பிச்சாங்க. அவ கொஞ்சமா செஞ்ச பானைகளை தண்ணி பிடிக்க வேலையாட்கள் கிட்ட கொடுத்துட்டான். சேனாபதி பக்கத்துல நின்னு அவ கொடுத்த சில பானைகளை பார்த்தாரு.
நீ வேகமா பானைய செய்யலனா அப்புறம் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும் ஜம்பு. ராஜா உன்கிட்ட ஒரு வேலையை சொன்னாரு. நீ அதை கேட்கலனா நான் உன்னை ராஜா கிட்டேயே கொண்டு போவேன். ஜம்பு பானைகளை செஞ்சிட்டு இருக்கும் போது சேனாபதி அந்த பக்கமா நடந்து போனதுக்கு அப்புறம் ஜம்புக்கு கோவம் வந்து ஒரு குச்சியை எடுத்து அவ செஞ்ச பானைகளை அவனே உடைச்சிட்டான். எனக்கு இந்த பானைகளே பிடிக்கல, நான் அந்த நூறு பானைகளையும் உடைப்பேன். அந்த சமயத்துல ராஜா பக்கத்துல இருந்த மலை உச்சியில இருந்தாரு. கீழ இருந்த மக்களை பார்த்து தன்னோட புது ராஜ்யம் எப்படி இருக்கும்னு நினைச்சிட்டு பார்த்தாரு. ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா தண்ணி ரொம்ப தூரமா இருந்துச்சு. அத நினைச்சு ராஜா ரொம்ப வெறுப்பா இருந்தாரு. அவர் கோவமா தான் வேலைக்காரனை கூப்பிட்டு கேட்டாரு, அந்த பானை செய்யறவன் கதை என்ன ஆச்சு? அவன் ஏன் இவ்ளோ மெதுவா வேலை செய்யறான்? ராஜாவே, உங்களோட மக்கள்ல அவதான் ஒரே ஒரு குயவன். உங்களோட வேலை ஆட்களை வேலை செய்ய அவ தனி ஆளா நூறு பானைகளை செய்யணும். அந்த பானை செய்யறவன் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. உங்களோட ஆட்களால தண்ணி கூட கொண்டு வர முடியாது. அவங்களால சமைக்க முடியாது, சாப்பிட முடியாது, குழந்தைகளை பாத்துக்கவும் முடியாது, எல்லா நாளும் காலையில குளிக்கவும் முடியாது. ராஜ்யத்தை பத்தி விடுங்க, நம்ம யாராலையும் இங்க வாழக்கூட முடியாது. தான் வேலைக்காரன் சொன்னதை கேட்டு ராஜா யோசிச்சு சூரியனை பார்த்துட்டே நின்னாரு. ஐயோ கடவுளே, அது உண்மைதான். அந்த பானை செய்றவன் மட்டும் இல்லைன்னா எதுவும் முன்னோக்கி நகராது. என்னோட ராஜ்யத்தை கட்ட அவ ஒரு முக்கியமான ஆள். அவனும் அவ பானையும் இல்லைன்னா எதுவும் நடக்காது. யாரங்க இப்பவே என்ன பானை செய்றவனோட இடத்துக்கு கூட்டிட்டு போங்க. தீவிரமா பானை செஞ்சிட்டு இருந்த ஜம்பு வீட்டுக்கு ராஜா போனாரு. அவன் அவசர அவசரமா செஞ்சதுனால எல்லா பானையும் ஒரு வடிவமே இல்லாம எடக்கூடமா இருந்துச்சு. குயவனே, உன் வேலையை நிப்பாட்டிட்டு இங்க வா. உன் பேர் என்ன? ராஜா, என் பேரு ஜம்பு. உன்னோட கடமான வேலையை பத்தி நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட சேனாபதி உன்கிட்ட கடுமையா இருந்ததுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேக்குறேன்ப்பா. எனக்கு தேவையான ராஜ்யத்தை கட்டணும்னா அது நீ செய்யற பானையில கொண்டு வர தண்ணியில தான் இருக்கு. ராஜாவே, நான் முயற்சி பண்ணேன், ஆனா என்னால மட்டும் இந்த வேலைகளை செய்ய முடியாது. நான் உங்க சேனாபதி கிட்ட சொல்ல முயற்சி பண்ணேன், ஆனா யாரும் கேட்கல. கோவத்துல நான் செய்த பானைகளை நானே உடைச்சேன். நீங்க அனுமதிச்சா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சொல்லு ஜம்பு. எனக்கு ஐம்பது ஆட்களை கொடுங்க. அவங்க எல்லாரும் இந்த மாதிரி சிறந்த பானைகளை செய்ய நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கொஞ்ச நேரத்திலேயே உங்க ராஜ்யத்தை கட்டி எல்லாருக்கும் ஒரு நாளுக்கு தேவையான அளவு தண்ணி கிடைக்கிற மாதிரி பண்ணலாம். இந்த பானைகளை செய்யறது ரொம்ப முக்கியம். உடனே ராஜாவோட கட்டளைப்படி ஐம்பது ஆட்கள் அங்க கூடினாங்க. சில வாரங்கள் போச்சு. ஜம்பு அவ குழுவோட சேர்ந்து நூறு பானைகளை செஞ்சான். கோட்டைக்கான வேலைகளும் தொடங்கி எல்லா வேலைகளும் சீக்கிரமா முடிஞ்சுது. ராஜா ஜம்புவோட வேலையை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. சீக்கிரமாவே கோட்டைய முழுசா கட்டி ஊர்ல இருந்த எல்லாரும் அவங்களோட புது வீட்டுக்கு போனாங்க. ஒரு நாள் ராஜா ஜம்புவை தான் அறைக்கு கூப்பிட்டாரு. ஜம்பு, உனக்கு நன்றி சொல்லதான் நான் இங்க கூப்பிட்டேன். நான் உனக்கும் உன் வேலைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கல. இவ்வளவு பெரிய கோட்டைய கட்ட முக்கியமான ஆள் நீதான். அதுக்கு பரிசா இந்த தங்க காசுகளை கொண்ட இந்த புதையல கொடுக்கறேன். நன்றி ராஜாவே. நான் எப்பவும் உங்களுக்காக கஷ்டப்பட்டு தொடர்ந்து வேலை செய்வேன். நீதி என்னன்னா மக்களுக்கும் அவங்க வேலைக்கும் முக்கியத்துவம் கொடுங்க.